அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ஏகாதசி. இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தால் போதும் 16 செல்வங்களும் வீடு தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஏகாதசி அன்று எப்படி பெருமாளை நம்ம வழிபாடு செய்வது, மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி வருகிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏகாதசியிலே இந்த ஏகாதசி விரதம், விரதங்கள்லேயே மிக உயர்ந்த விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதமாக பெருமாளே இருக்கிறார் அப்படின்னு கீதையில் கூட சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதத்திலையும் நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு 2 ஏகாதசி வரும். மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா எல்லா வகையான செல்வ நலன்களும் பெருமாள் கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. பெரும்பாலும் இந்த ஏகாதசி விரதம் 3 நாட்களாக நம்ம செய்வோம். அதாவது இன்றைய தினம் ஏகாதசி, நேற்று மாலையிலிருந்தே நம்ம விரதத்தை ஆரம்பிச்சிருவோம். அடுத்து இன்றைய நாள் ஏகாதசி அன்று முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். மற்ற விரத நாட்கள்லாம் காலை மதியம் இருவேளையும் விரதம் இருந்துட்டு மாலை 6 மணிக்கு மேலே பூஜைகள் வழிபாடுகள்லாம் நிறைவு செய்த பிறகு நம்ம உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை முடித்து கொள்வோம். ஆனால் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. முதல் நாள் ஆரம்பித்து ஏகாதசி முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் இருந்து துவாதசியில தான் நம்ம விரதத்தை நிறைவு செய்வோம். அதனால் இது 3 நாட்களாக நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. நிறைய பேர் இது 3 நாளாக இருக்குதே அப்படின்னு ரொம்ப பெருசாக இருக்குமோ அப்படின்னு இருக்க முடியாது நம்மளால் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. உங்கள் உடலினுடைய நிலையை பொறுத்து நீங்கள் இந்த விரதத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. விரதம் இருந்தாலும் விரதம் இல்லைனாலும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை ஏகாதசி அன்னைக்கு யார் ஒருவர் உச்சரிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே நாம் பெருமாளை எதுக்கு வழிபாடு செய்வோம்? பெருமாள் மிகப்பெரிய பணக்காரர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளங்களில் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைத்தா நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நிறைய பேர் பெருமாளை வழிபாடு செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வயசானவங்கெல்லாம் இந்த வைகுண்டத்தில் கொஞ்சோண்டு இடம் கூடிய நானும் வந்து இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வழிபாடு செய்வாங்க. நம்ம பெருமாளை எந்த அளவுக்கு உள்ளன்போடு மனமுருகி பெருமாளை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு மிக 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 எளிமையாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் பெருமாள். அதிலேயும் விரதங்கள்லேயே ஏகாதசி விரதமாக இருக்கிறேன் அப்படின்னு கீதையில் வந்து கண்ணன் சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு பெருமாள் விரதங்கள்லேயே மிக உயர்ந்த விரதமாக கருதப்படுவது இந்த ஏகாதசி விரதம்தான். அப்போது இந்த விரதம் இருக்க முடிகிறவங்க இருந்துக்கோங்க. இல்லை நாங்கள் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த பெருமாள் படம் இருந்தாலும் சரிங்க, அந்த பெருமாள் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு துளசி இலைகள் கண்டிப்பாக சாத்தணும். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது துளசி இலைகள் இல்லாமல் நிறைவு பெறாது. அதனால் கண்டிப்பாக இந்த துளசி இலைகள் ஒரு 2 இலைகளாவது நீங்கள் வச்சுக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை நீங்கள் செடியிலேருந்து பறிக்கக்கூடாது. முதல் நாளே நீங்கள் அதை பறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடைகளில் கூட நீங்கள் இப்போல்லாம் துளசி இலைகளை வந்து விற்கிறாங்க, நீங்கள் அப்படி கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அப்போ துளசி இலைகள்லாம் வச்சுட்டு நல்லா வாசனை நிறைந்த மலர்களை வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றுவது. உங்கள் வீட்டில் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டுட்ருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு முன்னேற்றமே இல்லாமல் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுறோமா அப்படின்னா மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பச்சரிசியை நல்லா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா ஃபேன் காற்றுலேயே உணர்த்திட்டு மிக்சியில் சுற்றி அதை சலிச்சிட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் நெய் இது எல்லாம் விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல விளக்கு பிடிக்கிற அளவுக்கு அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் குட்டி குட்டியாக நீங்கள் 7 விளக்கு இதில் நம்ம திருப்பதியில் அந்த சைடு இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த ஒரு தீபம் ஏற்றுவாங்க. சனிக்கிழமைகளில் அவங்க தீபம் ஏற்றுவாங்க, ஏகாதசியில் இந்த தீபம் ஏற்றுவாங்க. பெருமாளுக்கு உகந்த கிழமையிலையும் பெருமாளுக்கு உகந்த விரதங்கள்லேயே முக்கிய விரதமாக பார்க்கப்படக்கூடிய இந்த ஏகாதசி அன்றும் அவங்க வந்து இந்த மாவிளக்கு தீபம் குட்டி குட்டியாக ஒரு 7 செஞ்சுப்பாங்க. 7 மலையானுக்காக 7 மாவிளக்கு தீபங்கள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. நீங்கள் 7 தீபமும் ஏற்றலாம். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடெல்லாம் நம்ம ஒரு 2 விளக்காவது மாவிளக்கு வைப்போம் இல்லையா? அப்படி மாவிளக்கில் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணணும். என்ன அப்படின்னா ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 108 முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு பெருமாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ தான் காப்பாற்ற வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் பெருமாளை மனமுருகி உள்ளன்போடு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகளை பெருமாள் நிறைவேற்றுவார். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையாக நீங்கள் இந்த ஒரு முறையை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். குறிப்பாக இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு மந்திரத்தையும் ஏகாதசி தினங்களில் யார் ஒருவர் இந்த தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எல்லா செல்வ நலன்களும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வாய்ப்பு இருக்கிற யாருமே தவற விட்டுறாதீங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசியை குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடாதீங்க. அருகில் பெருமாள் ஆலயங்கள் இருக்குதுன்னா அங்கே சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு பெருமாளுக்கு துளசி மாலைகள் வாங்கி சாத்திட்டு நீங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெருமாளை நீங்கள் எங்கெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ அங்கே கூப்பிடாமையே ஓடி வந்துடுவாள் மகாலட்சுமி. அதனால் மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். உங்கள் வீட்டில் எவ்வளோ வறுமைகள் தரித்திர நிலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டை ஏகாதசி நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாலை 6 மணிக்கு மேலே தாங்க நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் இது எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற நேரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுத்தபத்தமாக தாங்க செய்யணும். அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க, குழந்தைகள், கணவர் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் இந்த எளிய வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். எவ்வளவு வறுமையில் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அதை நொடி பொழுதில் பெருமாள் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.